சங்கீதம் முப்பத்தி இரண்டு எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் என்னாதிருக்கிறாரோ எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான் நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதரு தலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல் வறண்டு போயிற்று நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன் என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன் தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவனவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான் அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரபாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது நீர் எனக்கு மறைவிடமா இருக்கிறீர் என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கிக் காத்து இரச்சன்ய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டாலொழிய உன்கிட்ட சேராத புத்தியில்லா குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ குருபை சூழ்ந்து கொள்ளும் நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து கழிகூறுங்கள் செம்மையான இருதயமுள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் ஆனந்த முழக்கமிடுங்கள்